விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் வந்து இப்ப ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கிறார். என்னடா மீண்டும் நம்ம விருத்தாசலம் தொகுதியில நிக்கலாமே, நம்ம ஜெயிக்கலான்னு பார்த்தா திமுக கூட்டணியில தேமுதிக சேருன்னு சொல்றாங்க, அதிமுக கூட்டணியில தேமுதிக சேருன்னு சொல்றாங்க, எந்த கூட்டணிக்கு போனாலும் தேமுதிக கட்சி பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா தான் நிற்பாங்க, நம்ம அஞ்சு வருஷமா இந்த ஊர்ல நம்ம ஏதோ பண்ணியிருக்கோம், நமக்கு சீட்டு கிடைக்காம போய். ஆனா உண்மையாலுமே நல்ல மனுஷங்க விருத்தாசலம் தொகுதி ராதாகிருஷ்ணன் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். என்ன பத்து நிமிஷம் எடுக்க மாட்டார் ஒழி, ஆனால் வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள், இன்னைக்கு அணைக்கட்டு கொண்டாந்துருக்கிறாரு, புதுக்கூரைப்பேட்டைக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கிறாரு, விஜயமாநகரத்துக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. நாற்பது வருஷமா போடாத ஊருக்குலாம் ரோடு போட்டு கொடுத்துருக்கிறாரு, ஃபாரஸ்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவரை பற்றி எந்த குறையுமே சொல்றதுக்கு இல்லை. அவரால் சக்திக்கு உட்பட்டு எல்லாம் ஓரளவுக்கு செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லை. அதாவது இந்த எம்எல்ஏ போய் அடிச்சாரு, வம்பளத்தாரு, தாராறு பண்ணாரு, கமிஷன் கேட்டாரு, கான்ட்ராக்ட்ல காரணம் மிரட்டினாரு, கல்லா கட்டினாருன்ற வேலையே அவர்கிட்ட ராதாகிருஷ்ணன்ட்ட இல்லை. எப்படினாச்சும் திருப்பி இந்த முறை அஞ்சு வருஷத்துல திருப்பி இன்னொரு எம்எல்ஏ ஆயிடலாம், ரெண்டாவது முறை எம்எல்ஏ ஆயிடலாம்னு ஆசைப்பட்டாரு, அது முடியல. இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா சேர்மனா இருக்கிற டாக்டர் சங்கவி, அவருடைய கணவர் அண்ணா டாக்டர் முருகதாஸ் மாப்பிள்ள, அப்புறம் கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட தீவிர ஆதரவாளர் கணேசகுமார், கணேசன் அமைச்சர் கணேசனுக்கு ரொம்ப தீவிர விசுவாசி வசந்தம் மெடிக்கல்ஸ் வசந்தகுமார், ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வியை தழுவிய நம்ம பாவாடை கோவிந்தசாமி, இந்த மாதிரி பெருந்தலைகள் அதிமுக வந்து விலகி திமுகவில் சேர்ந்திருக்கிற அன்னைக்கு மாநில இலக்கிய அணி துணைச் செயலாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி டி கலைச்செல்வன், இவங்கெல்லாம் வந்து நம்ம எம்எல்ஏ சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி ஆர்வத்தில் வந்து எல்லாம் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை டாக்டர் சங்கவியும் டாக்டர் முருகதாசும் கட்சி கொடுத்தா நிற்போம், இல்லைன்னா விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி யாரும் வற்புறுத்தல் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அமைதியாக அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ விருதால நகரத்தில் ஏதோ சில பல பணிகளை வந்து பிரச்சனை இல்லாமல் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, போயிட்டு இருக்கு. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி யாரும் வேட்பாளர் கிடையாது. நகர செயலாளர் க குமார் இருக்கிறாரு, அவர் முன்னாள் நகரமன்ற தலைவராக இருந்திருக்கிறாரு, ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் பரிச்சயமானவர், முன்னாள் சேர்மன், இன்றைக்கு அதிமுகவில் புரட்சி இடைச்செயலாளர் இருக்கக்கூடிய திரு அருளழகன், அவரும் மக்கள்கிட்ட ஓரளவுக்கு பரிச்சயமானவர். அதிமுக ஐடி விங் மண்டல செயலர் இருக்கக்கூடிய கவுன்சிலர் அருண், அவர் வந்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக நகர செயலாளர் தண்டபாணி ஏத்துன்னு ஜெயிச்சவர். அம்மா இருந்தால் நான் பெரிய பொறுப்பு கொடுத்துருப்பாங்கன்னு மனசுக்குள்ளே ஒரு புழங்கிட்டு இருக்கிறாரு, அவரும் சீட்டு கேட்குறாரு. ஆனால் வந்து இவங்களாம் சீட்டு கேட்குறாங்களே ஒழிய அது கட்சிக்கு அதிமுக ஒதுக்குவாங்களா இல்லை அதிமுக கூட்டணி தேமுதிக வந்தால் தேமுதிக கொடுப்பாங்களான்றது தெரியல. ஏறத்தாழ திமுக கூட்டணி தேமுதிக பேசிட்டு இருக்கிறாங்க. தேமுதிக தே திமுக கூட்டணியில் தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் திருமதி விஜய் பிரேமலதா தான் இங்கே நிற்க போறாங்க அப்படின்ற மாதிரி தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் பேசிட்டு இருக்கிறாங்க. வேப்பூர் மாநாட்டில் என்ன சொல்றாங்கன்றது தெரியும்.